திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் ராகுல் காந்திக்கு எதிராக பேசிய பாஜக, சிவ சேனா தலைவர்கள் திருப்பூர் தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பதினோரு காவல் நிலையங்களில் காங்கிரஸ் கட்சியினர் புகார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் காங்கிரஸ் திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் தென்னரசு தலைமையில் ராகுல் காந்திக்கு எதிராக கடுமையாக பேசிய பாஜக மற்றும் சிவ சேனா தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தாராபுரம், ஆலங்கயம், குண்டடம், மூலனூர், உடுமலை, மடத்துக்குளம் உள்ளிட்ட பதினோரு காவல் நிலையங்களில் காங்கிரஸ் கட்சி காவல் கட்சியினர் காவல்துறையினரில் புகார் அளித்தனர். பாஜக தலைவர் தவிர்ந்த தவிர்ந்தர் சிங் மர்வா, ரவ்நீத் சிங் பிட்டு, ரகுராஜ் சிங், சிவ சேனா எம்எல்ஏ சஞ்சய் கெய்க்வாட் ஆகியோர் மீது காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. புகார் அளிக்கப்பட்டதை அடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் தென்னரசு தெரிவிக்கையில், மறைந்த இந்திரா காந்தி மற்றும் மறைந்த ராஜீவ் காந்தி ஆகியோர் நாட்டிற்காக தங்கள் இன்னுயிர் தியாகம் செய்தவர்கள் என்பதையும் நாம் அனைவரும் அறிந்ததே. அதன் பிறகு இது போன்ற மிரட்டல்களை அவர் விடுகின்றனர். இந்தியா அரசியல் இதைவிட கீழ்நிலைக்கு தள்ள முடியாத வெறும் ஒரு பாஜக தலைவர் மட்டுமல்ல, பல தலைவர்கள் இது போன்ற கருத்துக்களை சொன்னார்கள். ஆனால் பாஜக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ராகுல் காந்தி எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பழங்குடியினர் மற்றும் சிறுபான்மை மக்களுடைய மக்களுக்காக பேசுகிறார். அதனால்தான் பாஜகவினர் அவருடைய வார்த்தைகளை விரும்பவில்லை. ஆனால் தான் அவருடைய அவரை மிரட்டுகின்றனர். ஆனால் இது காங்கிரஸ் ஆட்சி, நாங்கள் பயப்பட அஞ்சப்பட மாட்டோம் என தெரிவித்தார். ரயில்வே இணை அமைச்சர் ரவ்நீத் சிங் பிட்டு ராகுல் காந்தியை நாட்டின் நம்பர் ஒன் பயங்கரவாதி என்று குறிப்பிட்டுள்ளார். இதே கருத்தை பாஜகவை சேர்ந்த உத்தரப்பிரதேச அமைச்சர் ரகுராஜ் சிங்கும் கூறியுள்ளார். ராகுல் காந்தியின் நாக்கை அறுப்பவர்களுக்கு ரூபாய் பதினோரு லட்சம் பரிசு வழங்கப்படும் என சிவ சேனா எம்எல்ஏ சஞ்சய் கெய்க்வாட் தெரிவித்துள்ளார். அமைதியை சீர்குலைக்கும் நோக்கத்திலும் வன்முறையை தூண்டும் நோக்கத்திலும் ராகுல் காந்திக்கு எதிராக வேண்டுமென்றே இவர்கள் இவ்வாறு பேசியுள்ளனர். இவர்களின் இந்த கருத்துக்கள் டிவி சேனல் மற்றும் சமூக ஊடகங்களில் பரவலாக வெளிவருகிறது. எனவே பிஎஸ்என்எல் முன்னூற்றி ஐம்பத்தொன்று, முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று, அறுபத்தி ஒன்று ஆகிய சட்ட பிரிவுகளின் கீழ் இவர்கள் மீது முதல் தகவல் அறிக்கையை எந்த தாமதம் இல்லாமல் உடனடியாக பதிவு செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த மனு கொடுத்தும் பொழுது காங்கிரஸ் நகர தலைவர் செந்தில்குமார், செய்தி தொடர்பாளர் முருகானந்தம், திருப்பூர் கலைமணி கலாராணி, நகராட்சி துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் மற்றும் கானாபிரியா, அசோக்குமார், அக்ரிம் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் பலர் உடனிருந்தனர். பேட்டி வழக்கறிஞர் தென்னரசு, திருப்பூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.
இந்தியாவின் எதிர்காலமாக பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்திய நாடாளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் மாண்புமிகு ராகுல் காந்தி அவர்கள் இன்றைக்கு அரசியல் சாசன பொறுப்பிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார். இந்தியாவிலே இருக்கின்ற தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றார். அவரது குரலை அடக்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை திட்டமிட்டு அந்த கட்சியினுடைய முக்கியஸ்தர்களை வைத்து ராகுல் காந்தி அவர்கள் மீது கொலை மிரட்டலையும் வன்முறையை தூண்டும் வகையிலும் பேச வைத்துக் கொண்டிருக்கின்றது. அதன்படி தமிழகத்திலே இருக்கின்ற ஹெச் ராஜாவிலே இருந்து மத்திய அமைச்சராக, இணையமைச்சராக இருக்கின்ற சிங் அவர்கள் வரை பல்வேறு பாரதிய ஜனதாவுடைய தலைவர்களும் அவருடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களும் ராகுல் காந்தி அவர்களை ஒரு பயங்கரவாதியாகவும் அவரது பாட்டிக்கு நிகழ்ந்தது அவருக்கும் நிகழும் எனவும் நாக்கை அறுப்பேன் என்றும் பல்வேறு வகையிலே மிரட்டல் தொனியிலே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதை கண்டித்து இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து காவல் நிலையங்களிலும் புகார் அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே திருப்பூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மாவட்டத்திற்குட்பட்ட பதினோரு காவல் நிலையங்களிலே இன்றைக்கு புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த புகாரின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கின்றோம். தென்னரசு, திருப்பூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்.